ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம அரிசி மாவு வச்சு வெங்காய பணியாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த பணியாரம் சூப்பராக சாஃப்டாக பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம போகும்போது கடையில் ஏதாவது வாங்கிட்டு போவோம். இப்போல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் அது நிரப்பமாக இருக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் நம்ம செஞ்சு கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு கிலோ மாவுக்கே உங்களுக்கு ஒரு வாளி வெங்காய பணியாரம் கிடைக்கும். இந்த வெங்காய பணியாரத்தை எப்படி பக்குவமாக நம்ம செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காய பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம வந்து இடியப்ப மாவு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது பச்சரிசி மாவு தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ நம்ம இடியப்பத்துக்கு பயன்படுத்துகிற மாவை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு உங்களுக்கு வறுத்த மாவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பச்சை மாவு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அதை வந்து இந்த மாதிரி சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு படி மாவு வந்து எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம இந்த ஒரு படி மாவுக்கு ஒரு தேங்காய் வந்து நம்ம திருவி இதை வந்து நம்ம பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாகவே ஊற்றி நான் திக்காகவே பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், நான் லைட்டாக தான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஸோ இந்த பால் நம்ம புழிஞ்சு எடுத்தாலே போதும். திக்காக நம்ம வந்து பால் வந்து எடுத்தாச்சு. ஸோ அதே மிக்சியில் நம்ம வந்து இப்போ ஏழு முட்டை வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மிக்சி ஜார்லேயே நம்ம ஜீனி போட்டு இந்த முட்டை கூட நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கிலோ மாவுக்கு ஏழு முட்டை வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதில் நீங்கள் உப்பு ஜீனி இதிலே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜீனி வந்து போட்டுக்கலாம். ஸோ நான் இந்த படியில் தான் நம்ம அளந்து அரிசி மாவு வந்து போட்டிருந்தோம். அதே படியில் காப்படி நம்ம வந்து ஜீனி வந்து சேர்த்துருக்கோம். ஒரு படி அரிசி மாவுக்கு நம்ம இதில் உள்ள காப்படி ஜீனி வந்து இதில் வந்து சேர்த்து இந்த முட்டை கூட நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலையும் நம்ம அடித்து வச்சுருக்க அந்த முட்டை ஜீனியையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து அரிசி மாவை இந்த ரெண்டு இதுலேயும் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம இந்த படியில் அளந்து வச்சுருக்க அரிசி மாவை இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அளந்து வச்சுருந்த மிக் மாவு வந்து இது எல்லாத்துலேயும் நம்ம கரெக்டாக வந்துருச்சு. நம்ம இது நல்லா வந்து திக்காக நம்ம கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுவே கரெக்டாக வந்துடும். அந்த மாவுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தண்ணியாகவும் போகாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. கரெக்டாக உங்களுக்கு பக்குவமாக வந்துடும்.
ஸோ நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது இந்த மாதிரி திக்னஸ்க்கு உங்களுக்கு இருக்கணும். வந்து கையில் நம்ம எடுத்து எண்ணெயில் போடுற அளவுக்கு திக்காக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு கையில் வந்து இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த வெங்காய பணியாரம் வரும். நம்ம அடுப்பில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி மாவை எடுத்து நம்ம கையிலே நம்ம போடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம கையிலே தான் நம்ம எடுத்து போடணும். போல் இந்த பணியாரத்துக்கு மெயினாக வந்து மாவோட பக்குவம் ரொம்பவே முக்கியம். நமக்கு இடியப்பம் வந்து எவ்வளோ சாஃப்டாக வருதோ அந்தளவுக்கு இந்த பணியாரமும் நமக்கு சாஃப்டாக வரும். சில நேரத்தில் சில மாவு வந்து இடியப்பத்துக்கு நல்லா இருக்காது. ஒன்று கல் மாதிரி இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து சில நேரத்தில் இடியப்பம் நல்லா இருக்காது. அந்த மாதிரி மாவில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா வெங்காய பணியாரம் வந்து கல் மாதிரி ஆயிரும். நீங்கள் வந்து இடியப்பம் வந்து உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக வருதோ அதே மாதிரி உங்களுக்கு வெங்காய பணியாரம் அந்த மாவில் செய்யும் போது அதே மாதிரி உங்களுக்கு சாஃப்டாக வரும். இதுக்கு வந்து மாவோட பக்குவம் ரொம்பவே முக்கியம். மாவு வந்து இடியப்பத்துக்கு நல்லா இல்லை அப்படின்னா அந்த மாவு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வந்து அது வந்து பணியாரத்துக்கு நல்லா இருக்காது. இடியப்பம் நல்லா இருந்தால் தான் பணியாரமும் நல்லாயிருக்கும். ஸோ மாவோட பக்குவம் இதுக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கையில் போடும் போது தான் அந்த மாதிரி வெங்காய ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது பார்க்கும்போது உங்களுக்கு வெங்காயம் மாதிரி இருக்கா பாருங்கள். நல்லா வந்து இது செவந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த பணியாரம் வந்து செய்வோம். ஸோ கொஞ்சோண்டு மாவு போட்டாலே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ பசங்க ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம இந்த மாதிரி வாழையில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு தோன்றப்ப எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கெஸ்ட்டாக நாங்கள் எங்கேயாவது போனோம் அப்படின்னா இது ஒரு பாத்திரத்தில் நாங்கள் செஞ்சு கொண்டு போவோம். ஸோ எல்லாருக்குமே இந்த பணியாரம் ரொம்பவே பிடிக்கும். நம்ம எல்லா மாவையுமே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெங்காய பணியாரம் வெளியில் க நம்ம கடிக்கும் போது மொறு மொறுன்னு இருக்கணும், உள்ளே சாஃப்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் பணியாரம் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த பக்குவத்தில் நீங்களும் வெங்காய பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.